தனியாக வாழும் சூப்பர் ஸ்டார் காதலி, அவருக்கு பக்கபலமாக இருப்பது யார் தெரியுமா? தென்னிந்திய சினிமாவில் எண்பது மற்றும் தொண்ணூறுகளில் பெரும் கவனத்தை ஈர்த்த நடிகைகளின் பெயரை பட்டியலிட்டால் அதில் நடிகை சோபனாவின் பெயர் கட்டாயம் இருக்கும். கமலஹாசன் நடிப்பில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி நான்காம் ஆண்டு வெளியான எனக்குள் ஒருவன் படத்தின் மூலம் தமிழ் திரையுலகில் அறிமுகமானார் சோபனா. பாக்யராஜின் இது நம்ம ஆளு படத்தில் நடித்தது சோபனாவை பாமர மக்களிடமும் கொண்டு போய் சேர்த்தது. நடிகையாவதற்கு முன்னரே நடனக்கலையில் கை தேர்ந்தவரான சோபனா இந்தியா மட்டும் இல்லாமல் வெளிநாடுகளிலும் நடன கச்சேரிகளை நடத்தி உலகமெங்கும் புகழ் பெற்றவரானார். இவர் தமிழ் திரையுலகில் விஜயகாந்த், ரஜினிகாந்த், கமலஹாசன், சத்யராஜ், கார்த்திக் உள்ளிட்ட முன்னணி நடிகர்களுக்கு ஜோடியாக நடித்துள்ளார். இவரது நடிப்பிற்கு பல படங்கள் பாராட்டை பெற்றுக் கொடுத்தாலும் ஒரு சில படங்கள் அவரது cinema வாழ்க்கையில் மைல்கல் என கூறலாம். அதில் பெரும்பாலான ரசிகர்களை கவர்ந்தது மட்டும் இல்லாமல் இணையம் வேகமாக வளர்ந்த பின்னர் பொதுமக்களை இணையவாசிகளாக மாற்றியுள்ள இந்த காலத்திலும் தளபதி படத்தின் காட்சிகள் ரீல்ஸுகளாக, ஷார்ட்ஸுகளாக உலா வருவதை பார்க்க முடிகின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஒன்றாம் ஆண்டு மணிரத்னம் இயக்கத்தில் வெளியான தளபதி படத்தில் சூப்பர் ஸ்டாரின் காதலியாக நடித்திருந்தார் என கூறுவதை விடவும் தனக்கு கொடுக்கப்பட்ட கதாபாத்திரத்திற்கு தனது கண்களாலும் முக பாவனைகளாலும் உயிரூட்டியிருப்பார் என்றே கூற வேண்டும். இதனால்தான் இருபத்தி ஐந்து ஆண்டுகளை எட்டிய நிலையிலும் சோபனா நடித்த காட்சிகள் இணையத்தில் உலாவர காரணமாக இருக்கின்றது. ஒரு கட்டத்திற்கு மேல் சினிமாவில் இருந்து வெளியேறி முழுக்க முழுக்க நடனக்கலையின் மீது ஆர்வம் காட்டத் தொடங்கிய சோபனா தான் தொடங்கியுள்ள கலார்பனா நடனப் பள்ளியில் நடனம் சொல்லிக் கொடுப்பது, தனது பள்ளி மூலம் உலகமெங்கும் நாட்டிய நிகழ்ச்சிகள் நடத்துவதில் கவனத்தை செலுத்தி வருகிறார். இப்படியான நிலையில் நடிகை சோபனா மிக நீண்ட இடைவெளிக்கு பின்னர் ஒரு படத்தில் நடித்துள்ளார். அது பிரபாஸ் கதாநாயகனாக நடித்துள்ள இந்திய சினிமாவிலேயே அதிக பொருட்செலவில் உருவாக்கப்பட்டுள்ள கல்கி two eight nine eight A D இந்த படத்தில் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்துள்ளார். இதனால் நடிகை சோபனா குறித்த பேச்சுக்கள் இணையத்தில் அதிகமாகியுள்ளது. சினிமாவில் சோபனா இருந்த போதே பல முன்னணி நடிகர்களுடன் காதலில் உள்ளார் என கிசுகிசுக்கப்பட்டார். ஆனால் அவையெல்லாம் உண்மையா அல்லது கைகூடவில்லையா என்பது இப்பொழுது வரை வெளி உலகத்திற்கு தெரியவில்லை. ஐம்பது வயதை எட்டியுள்ள சோபனா திருமணம் செய்து கொள்ளாமல் தனியாக வாழ்ந்து வருகிறார். மேலும் ஆனந்த நாராயணி என்கின்ற பெண் குழந்தையை தத்தெடுத்து வளர்த்து வருகிறார். இவருக்கு தற்பொழுது பக்கபலமாக இருப்பது இவரது குழந்தையும் நடன பள்ளியுமே. முன்னணி கதாநாயகர்களுடன் காதலில் இருந்ததாக பேசப்படும் அளவிற்கு உச்சத்தில் இருந்த சோபனா திடீரென படங்களில் இருந்து விலகியதும் தற்பொழுது கல்கி two eight nine eight A D திரைப்படத்தில் நடிக்க வந்துள்ளதும் பேசுபொருளாக மாறியுள்ளது. இது மட்டுமின்றி சூப்பர் ஸ்டார் நடிப்பில் லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் உருவாகவுள்ள தலைவர் ஒன் செவன்டி ஒன் படத்தில் சோபனா இணைய உள்ளதாகவும் ஒரு தகவல் பரவியுள்ளது. இந்த படத்தில் முப்பத்தி இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு நடிகை சோபனா ரஜினியுடன் மீண்டும் ஜோடி சேர உள்ளதாக கூறப்படுகின்றது. முன்னதாக தளபதி படத்தில் இருவரும் இணைந்து நடித்திருந்தனர். இந்த படத்தில் சுந்தரி பாடலில் இருவரின் கெமிஸ்ட்ரி மிக சிறப்பாக அமைந்திருந்தது. இந்த நிலையில் இவர்கள் இருவரும் மீண்டும் சேர உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த தகவல் உண்மையானால் ரசிகர்கள் கொண்டாட்டத்திற்கு உள்ளாவார்கள் என்பதில் சந்தேகமில்லை.